இயற்கையான சூப்பு எங்கே கிடைக்கும் அப்படின்னு நாங்கள் தேடி போய் கண்டுபிடிச்ச கடை தான் இந்த ஜெயா மாமீஸ் கிச்சன் சூப்பு. இங்கே பார்த்தீங்கன்னா முருங்கை இலை சூப்பு, முருங்கைக்காய் சூப்பு, தூதுவளை சூப்பு, வல்லார சூப்பு, முடக்கத்தான் சூப்பு, நாவல் கொட்டையில் சூப்பு, ஆவாரம்பூ சூப்பு, மணக்கத்தக்காளி சூப்பு, கொள்ளு சூப்பு, முடவாட்டு கிழங்கு சூப்பு, அப்புறம் சேலம் தட்டுவடை செட்டெல்லாம் சேல்ஸ் பண்ணுறாங்க. இவங்க கிட்ட எந்த மாதிரி சூப் குடிக்கலாம், அதாவது கை கால் வலின்னா முடக்கத்தான் சூப்பு, சளி பிடிச்சிருந்தா தூதுவளை சூப்பு, இந்த மாதிரியான சூப்புகள் எல்லாமே இங்கே கிடைக்குதுங்க ஒரே இடத்துல. இந்த கடை எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சவர்ண சாமி கோயில் பக்கத்துலேயே இருக்குங்க. நம்ம அண்ணா கிட்ட போய் உங்களுக்கு எந்த மாதிரியான வலி இருக்கா இல்லை சளி இருமலா இருக்கா அப்படின்னு சொன்னீங்கன்னா நீ அந்த அண்ணனே சொல்லுவார். சளியாக இருந்தால் தம்பி நீ தூதுவளை சூப்பு சாப்பிடியா, கை கால் வலிக்குதா முடக்கத்தான் சூப்பு சாப்பிடியான்னு அண்ணனே ரெக்கமெண்ட் பண்ணுவார். அப்படி ஒரு சூப்பரான கடை தாங்க இந்த கடை. கடையில் சூப் மட்டும் இல்லைங்க, சூப்போட ரெசிபியை பவுடராகவும் வச்சுருக்காங்க. அதை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டிலேயே கூட ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாங்க. அது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுங்கிறதே அண்ணன் சொல்லி தராரு. அந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம் நம்ம ரெகுலராக கூட. அந்த பவுடர்ஸ் எல்லாமே டிஸ்பிளேல வச்சுருக்காங்க. மற்றபடி எல்லா சூப்புமே பத்து ரூபா தாங்க. பத்து ரூபாய்க்கு ஒர்த்தான சூப்பு சாப்பிட்டோங்க நிம்மதியோடு அங்கேருந்து கிளம்பி வந்தோம். அது மட்டும் இல்லை, இவங்களோடது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதனால தான் இந்த வீடியோவை உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்,
ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அண்ணன் கடைக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.